மயிலாடுதுறையில் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகளை அமைச்சர் மெய்யநாதன் பார்வையிட்டு கபடி, கூடைப்பந்து, ஓட்டப்பந்தயம் இறுதிப் போட்டிகளை தொடங்கி வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் 2025, 2026ஆம் ஆண்டிற்கான முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு வருகிறது. பள்ளி, கல்லூரி, அரசு ஊழியர்கள், மாற்றுத்திறனாளி மற்றும் பொதுப்பிரிவு என ஐந்து பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்படுகின்றன. மாவட்ட அளவிலான இப்போட்டிகளில் வெற்றி பெறுபவர்கள் மாநில போட்டிகளில் பங்கேற்க தகுதி பெறுவார்கள். இந்த நிலையில் சாய் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற போட்டிகளை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ மெய்யநாதன் பார்வையிட்டார். அப்போது கபடி, கூடைப்பந்து, ஓட்டப்பந்தயம் ஆகிய விளையாட்டுப் போட்டிகளுக்கு நடைபெற்ற இறுதிப் போட்டிகளை அவர் தொடங்கி வைத்தார். வாலிபால் விளையாட்டுப் போட்டிகளை சர்வீஸ் போட்டு அமைச்சர் மெய்யநாதன் துவக்கி வைத்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் மற்றும் பூம்புகார் எம்எல்ஏ சர்வீஸ் போட்டு மகிழ்ச்சியடைந்தனர். முன்னதாக கால்பந்து பயிற்சியில் ஈடுபட்ட மாணவர்களை அழைத்து புகைப்படம் எடுத்துக்கொண்ட அமைச்சர் மெய்யநாதன் நன்றாக விளையாடுபவர்களை பாராட்டு தெரிவித்தார். மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த், எம்எல்ஏக்கள் நிவேதா எம் முருகன், பன்னீர்செல்வம் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.